அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டிக்கு புகழ்பெற்ற திருப்பூர் மாவட்டம் சிவன்மலை அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலோட இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான கந்தசஷ்டி சூரசம்ஹார திருவிழா குறித்த தகவல்களை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அதற்கு முன்பாக அன்பின் ஆன்மீகம் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு அளிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் அக்டோபர் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி புதன்கிழமையன்று காப்பு கட்டுதல் நிகழ்வோட சிவன்மலையோட கந்தசஷ்டி விழா இனிதே ஆரம்பமாகி இருக்கு. சிவன்மலை அடிவாரத்தில் இருக்கக்கூடிய அருள்மிகு நஞ்சுண்டேஸ்வர சுவாமி கோயிலில் தினமும் காலை பத்து முப்பது மணி அளவிலையும் மாலை ஆறு மணிக்கும் அபிஷேக ஆராதனையும் திருவீதி உலா காட்சியும் நடைபெற இருக்கு. அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி திங்கட்கிழமையன்று மாலை ஆறு மணிக்கு மேலாக சூரசம்ஹார நிகழ்வு நடைபெற உள்ளது. அக்டோபர் இருபத்தி எட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமையன்று மாலை ஆறு மணிக்கு மேல் திருக்கல்யாண நிகழ்வு நடைபெற இருக்கு. அக்டோபர் இருபத்தி ஒன்பதாம் தேதி புதன்கிழமையன்று மஞ்சள் நீராட்டு விழாவும் சிறப்புடன் நடைபெற உள்ளது. இந்த விழாவில் நாமும் கலந்து கொண்டு சிவன்மலை ஆண்டவனின் அருளை பெறுவோம். இந்த பதிவு குறித்த உங்களது கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.